பரவாயில்லையே, கூட்டம்லாம் நிறைஞ்சிருக்கிறீங்களே. யார் ரெண்டு பொம்பளை பார்க்கவா? ஒருத்தனை வச்சே என்னால சமாளிக்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் வந்து புடுங்க போறாங்களாக்கும். ஒருத்தவன் தண்டுராஜு, ஒருத்தவன் தங்கராஜு. பேரை பத்தியெல்லாம் உண்மைக்குமே என் மனசார வாழ்த்துறேன். அவங்க சொன்ன மாதிரி நடிகர்களுக்குள்ள போட்டி இருக்கலாம், போறாம இருக்கக்கூடாது. ஆனா விட்டு கொடுத்து போனாங்க பாத்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். இவங்க ஒரு டைலாக் பேச, அவங்க ஒரு டைலாக் பேச, இதுக்காண்டி இவங்க ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போறது மட்டும் நீங்க எந்த காலத்துல நினைக்காதீங்க. அக்கா மக்கா, இவங்க கொட்டையை அறுத்து ஒருத்தவன் கொல்லங்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தொங்க விடுறவ, இன்னொருத்தவனுக்கு சோழக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தொங்க விடுறவ. இந்த ரெண்டு பேரும் கொட்டையை அறுக்கிறதுக்கு தலைவர் யாருன்னா ராமதாஸ். அந்த ஆளு கொட்டையை அறுத்து செய்யாமங்க பஸ் ஸ்டாண்ட்ல தொங்க விடுறவ தங்கராஜ்.
அங்க தன்ராசு தங்கராசு, இங்க ராமதாசு ஜெயராசு.
ஆஹ் ஜெயராஜ் பத்தி எல்லாம் எத்தனை ராஜ், அடேங்க அப்பா. ஆமா, இந்த நாடகத்தை அமைத்து தந்த அன்பு அண்ணன், ஆமா பழனியப்பா மைக் செட் ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களது நிறைவான வணக்கம். இப்படிதான் ஒரு நாடகத்தை அமைச்சு மக்களை எதிர்பார்ப்போட கொண்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா, அதான் பெரிய விஷயம். ஆமா, இசைக்கலைஞர்கள்லாம் சும்மாவா? இவங்கெல்லாம் இசைக்கலைஞர்களா?
மச
பெரிய மொசைக்கலைஞர்கள். அதனால என்னடா அந்த கழுத்து தாயொலி என்ன என்னடா அந்த வள்ளிக்கும் டான்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாம உச்சு உச்சுன்னு முத்தம் கொடுக்குறியடா பொச்சுக்கா போயில. உன்னை தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துனா என்னடா?
அவன் தான் புரோக்கர் வைக்காத.
அதானே சூப்பர் நக்குன போ. முதல்ல மூதேவி நடந்து வரவே நாலு நாளா இருக்கும். ஆமா, யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டு இருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்க சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு விஷயம், யூடியூப் எடுங்க. ஆனா அந்த யூடியூப் எடுக்கிறனால நாடக கலைஞர்களை ரொம்ப பாதிக்குது. ஏன்னா கமாண்டு கீழே கொடுக்குறாங்க. கமாண்டு நல்லா கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப கேவலமா கொடுக்குறாங்க. தயவு செய்து அதை மட்டும் செய்யாதீங்க. ஆடியோ ஆமா ஆடியன்ஸ்க்கு சொல்றேன், யூடியூப் எடுங்க, நல்லா ரசிப்பு தன்மையெல்லாம் இருக்கு உங்கள்கிட்ட. நடிகர்களை வாழ்த்தி போடுங்க, இல்லைன்னா கமாண்டே போடாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். ஆமா ஆமா, நாடகத்தை பத்தி தெரியாதவங்க தான் இந்த மாதிரி கமாண்ட் எல்லாம் அடிக்கிறாங்க. அப்புறம் அவங்க கமாண்ட் கொடுத்தாங்கன்னா நானும் பெரிய கமாண்டா கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் பெரிய நொப்பம் உண்டை, ஊர் உலகத்துக்கே தெரியும். அதனால எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கறத அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். அதனால முதல் ஆட்டம் ராமதாஸ் மாமாவுக்கு, இரண்டாவது ஆட்டம் ஜெயராஜுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஏன்னா எல்லா ஆல்ரவுண்டும் ரெண்டு ஜாமனை தான் வச்சு அடிப்பாங்க. நீங்க மட்டும் நாலு ஜாமனை வச்சு அடிக்கிறீங்களா? உங்க தைரியமே தைரியம் தான் சூர்யா அவர்களை. உங்களை பார்க்கும் போது என் செத்து போன நாலாவது புருஷன் மாதிரியே இருக்கிறீங்க.
அவன் முடிஞ்சவன்
ஏன் ஆம்பளை மட்டும் நாலு பப்பாட்டி வச்சுக்கிட்டு ஓட்டனா, பொம்பளை ரெண்டு கல்ல புடிச்ச வச்சுக்கிட்டா குத்து கொடைக்குது. என்னடா உலக நாடு, தமிழ்நாடு கெட்டு குட்டி தவறாச்சு.
சரி வச்சுக்க வச்சுக்க,
அவன் சொல்றான் பாருங்க, அக்மாருக்கு லூசு முண்டாங்கிற அவன். இந்த ஆளு சொல்றான் சொட்டா நல்ல முண்டாதானா? கொட்டை அறுத்து போடுவேன், கொட்டியா வாசி முதல்ல காப்பு.
ஒண்ணுதான் இருக்காது அடுத்த.
ஆமா அண்ணே அண்ணே ஏத்துங்கண்ணே அண்ணே, எந்த கோயிலுக்குப்பா முட்டை? என்னடா மண்டை வளவலன்னு இருக்கு. அள்ளிட்டேன். உன் மண்டை ராமதாஸ் மண்டை ஒரே மாதிரியா இருக்குப்பா.
ரெண்டு அடி உனக்கு மாமா இத பண்ண கிட்ட வைக்கப்படலாமா? ரெண்டு கண்ணு வாழ மாமா இது மாட்டுட்டு வாழ மாமா வாயில கூப்பிடு போமா புது பாட்டு ஆமா பாட்டு ரெண்டு கண்ணி உனக்கு மாமா. அந்த பாத தீராதடி அந்த மொழி ஆனதடி அந்த பாத தீராதடி அந்த மொழி ஆனதடி அந்த
ஊருக்குள்ளே பத்தி
பாட்டு ராமதாஸ் அவர்களே, எதை இழுக்கணுமோ அதை இழுக்கணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும், எதை காட்டணுமோ அதை காட்டணும். என்னம்மா சொல்ற? என்ன என்னம்மா ஆனா உட்கார்ந்த இந்த சரக்கு படுத்துற பாடு. ஐயோ, என்ன படிக்கிற? பரிச்சை எழுதிருவா புழு புழுன்னு. ஆமா, நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி செய்யாம ராமதாஸ் அவர்கள் நீங்க பாடிங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க பாடுற மாதிரியே தாளக்கார் பாடணும். கூடுசாமி அவனுக்கு பேரு.
பல்லு கட்டிருக்கேன் விழுந்துமா
கூணவை எடுத்துட்டு ஓனாவை ஓடணும்.
ஆத்தா சொல்லிடு.
கூடுசாமி அப்பதான் போன வாழ இங்க வா. வாலிபர்ல ஏத்திங்க.
போடா போடா.
ஏய் வாயா படக்கணுங்க. ரெண்டு பப்புனை சந்திக்கணும்.
அங்கிட்டு ஒரு மணிமுத்துன்னு ஒருத்தன் தெரியாம இங்கிட்டு இருக்க.
ஒருத்தவன் பாவாடை கட்ட விட மாட்டேங்கிறான், ஒருத்தவன் ஜாக்கெட் போட விட மாட்டேங்கிறான். இங்க படத்துல பாடு. ஐயோ, போன வாட்டி குண்டு சேகர் மாமா வந்திருந்தாரு. ஆமா, யானைக்கு கிடைச்ச எலி மாதிரி இன்னைக்கு அமைஞ்சிருக்கேன். என்ன என்ன பண்ண காத்திருக்காங்களோ? என்ன பண்ணாலும் பாடுவீங்களா? ஏன்டா புள்ள பத்த குறை மாட்டேங்கிறேன்? மூதேவி முதல்ல விடுங்க மாமா. முதல்ல கடலை குளவரத்துல கடலை குளவரத்துல கடலை குளவரத்துல
அது என்னடா இளவுக்கு பாடுற மாதிரி பாடுறேன்.
கடலை கொள்ள ஓரத்துலங்க, கடலை கொள்ள ஓரத்துலங்கடா. அந்த தத்தையை முடிச்சோடனே
ஐயா, அது மாரடைப்பு வந்துடாமே.
அந்த காலப்புறா கலைஞ்சோடனே
ஐயப்பா,
இந்த பாட்டு வேணாம், வேற. ஆலமரம் ஆலமரம் உங்க ஆலமரம்.
அப்படி பாடா.
அவர் வேணா, நீ எதுக்கு புதுதா வந்த? வாழ முட்டை முதல்ல. நீங்க பாருங்க மாமா முதல்ல. உங்க ஆலமரம் அந்த நிலவு பதினாயிரம் தன்னை நானே உங்க தானே நானே. பாடுங்க மாமா. உங்கள் இசை என்றும் இன்ப வெள்ளத்தில் வந்திருக்கும் இந்த ராதாச்செல்வியை மறந்து விடலாமா? நீங்க பாட வேண்டும் என்றால் ராதாச்செல்வி பாவடை அவுக்க வேண்டுமா?
அதுவும் பாப்பான்.
அதோட நீ வாசிக்கிற மக்களை பாடணுமா? பொட்டிய நொறுக்கி விடுவேன் முதல்ல. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணரங்காத மச்சான், எப்பதான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகல் தொழுது தொழுது கேட்கிறேன். குத்தடி குத்தடி செய்ய.
குத்தடி குத்தடி சைலக்கா,
அடி குடிஞ்சு குத்தடி செய்யணும்.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா. ஏன் முள்பாவோட கட்டணம் என்ன முத்துக்கிட்ட பார்க்க போற? ஆனா மூதேவி சுடுகாடு போற வயசு, நீ பார்த்தா என்ன பாக்காட்டி என்ன? என்ன
இல்லம்மா,
மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும். என்ன நல்லா இருக்கணே. அதை பார்க்கும்போது என் பாவாடை எடுத்து நீ என்ன பண்ண போற? அது என்னோட விஷயம், ஏத்துவேன் இறக்குவேன். இப்ப ரெண்டு பேருமே பாவாடை எடுத்து போட்டு தான் அமுக்க போறேன். ஞாபகத்துல வச்சுக்க, அதுக்கு தான் ரெடியா இருக்கிறேன். இப்ப ஒரு தடவை அக்மாருக்கு லூசு முண்டை நான் பாரு, நான் லூசு முண்டையா இல்ல எனக்கு லூசு அந்த வேலையை ஒழுக்கமா நாடகத்தை பாரு. ஏதாவது அழகி பிரச்சனை நான் பேசினேன் அப்படித்தான் வாயில பணியாரத்தை வச்சு போடுவேன். எழுவட்ட பயனே, கிழட்டு தாயலி மகனே, எனக்கு லூசுன்னு உனக்கு எப்படி தெரியும்? தத்திரியம் முடிச்சவனே. ஆமா, மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க விதுவா, கலைச்சுடர் கலைமான் என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் ஏனாதியை சேர்ந்த ஆமா ஜெயராஜ் அவர்கள். நான் சொல்லக்கூடிய ஜதிய அவர் மிருதங்கத்தை வாசிப்பார். குண்டி பெரு தாம்பல குடும்பத்துக்கு ஆகவே மாட்டாங்க. ஆனா குண்டி சிறு தாம்பல குடும்பத்துக்கு ரெடியா இருப்பான். குண்டி குக்கர் குண்டி மாதிரி தான். அட்டியை பத்தியா பத்து வருஷம் திட்டுப்புட்டு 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 திட்டுப்புட்டுன்னு மக்கா மக்கா மாட்டினா பொம்பளைனாக்கா அப்படிதான் மவுசி கிழிஞ்சிச்சு முதல்ல. ம், அதனாலதான் மாட்டாம இருக்கேன் முதல்ல. ஆமா, உன் கொய்யான பத்திட்டு ஓரமா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நல்ல ஞானஸ்தன் தானே நீங்க? நாடகம் எத்தனை நாடகம் பார்த்திருக்கீங்க? செவாலியார் சிவாஜி கணேசனை பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா? வாயில வாழைப்பழமா வச்சுட்டு எனக்கு லூசு முண்டானதுக்கு என்ன சொன்ன? அப்படி முதல்ல இப்ப என்ன சொன்ன? பாத்திருக்கியா நாடகம்? அப்ப நான் சொல்ற ஜதியை நீ கையில அடிக்கணும். தப்பு டப்புன்னு அங்கே அடிக்கப்படாது, இங்க அடிக்கணும், சரியா? ஆஹ், அப்படி எப்படி எப்படி அடிக்கணும் அப்படி அடிக்கணும், ஓகேவா? ஆமா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க தாள தப்புல தட்டும் நல்லா போடுங்க மாமா, ஒத்தப்பிள்ள காண. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க தக்க தா.
தக்கத்தை மிதக்கு தக்கத்தை மிதக்கு.
நாலு பேரும் கை முட்டி கணேசங்கிறது எனக்கு தெரியும். இதெல்லாம் அங்கே அடிக்கணும், இங்கே அடிக்கப்படாது, சரியா? மிருதங்கத்துல வாசிங்க. அப்பு அப்பு அதை வாசிங்க. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க தக்க தா. நீ இதுவரையும் டப்பாவில் அடிச்சதெல்லாம் போதும். இனிமே ஒரே டப்பாவில் மட்டும் அடி. ஆமா, தூம்பி போன டப்பா, துருஞ்சு போன டப்பா, அதுல எல்லாம் அடிக்கணும்னு நினைக்காத.
உன் டப்பா காமி.
அப்புறம் உன் டப்பா டக்கு வர்றதுக்கு போயிடும். ஆமா அண்ணே, என்ன பாரு மொட்டை, மொட்டை கத்தி கத்தி தொண்டை வலிச்சு போச்சுறானு. மண்டைய பாரு, எலும்பட்டு மண்டை மாதிரி. எக்கா எடுத்துக்கணும் முதல்ல. கண்களை தோது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. என்னவோ என்னவோ என் மகனான் இல்லை, என்னடா சொல்வதோ என்னிட வார்த்தையிலே. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா பிரியமானவனே, ஓ பிரியமானவனே, ஓ. ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை.
பிறந்தேன், உயிரையும் உனக்கு நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்த காட்சிகளை பார்த்தேன். ஒரு நிமிடம் உன்னை மறந்து முயன்றதிலே கேட்டேன். நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா, நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா. இதை நீங்க டப்பால அடிக்கணும். இந்த மாதிரி பாட்டெல்லாம் போய் இப்பெல்லாம் பாட்டு ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா. என்னங்க நல்லா இருக்க? ஏய் சப்பு சக்க டான்ஸ் எப்படி நல்லா இல்லையா?
கிணறு இப்ப சரியில்லை.
வாய் ஆட்டாத பாரு, நல்லா இல்லையா? உனக்கு நான் கிண்ணிய காமிப்பாங்க. உன் தலையெழுத்து பார்த்து இப்படி கிளம்ப வேண்டியதுதான். ஆங்கிற. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா. அவாச்சுவா அனார்கலி அத்தா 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 கிளி அம்மாடி அம்மாடி உன்னாலதான். நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி அம்மா, நேத்து ராத்திரி. எல்லாத்துக்கும் ஆடியாச்சுங்க. ஆமா, நாடக ஊடகத்தில் எல்லாருமே தாளம் போடுறாங்க.
ஆ
எல்லா தாள சக்கரவர்த்திகளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, பாட்டுக்கு தாளம் போடுவாங்க. இது அவன் பாட்டுக்கு தாளம் போடுவேன், அவன் பாட்டுக்கு தாளம் போட்டுக்கிட்டு இருப்பேன். தாளம் போட சொன்னா பாத்திரத்துக்கு பேர் விட்டுறான், சை சப் சை சப்புங்கிறான். ஆமா, விட்டுக்கிட்டு வாயில விடும் முதல்ல. ஆமா, நான் என்ன பாட்டு பாடுறேனோ அதுக்கு தகுந்தாப்புல தம்பி ஜெயராஜ் அவர் தாளம் போடுவாரா? இதை சொல்லக்கூடாது. நான் பாடுற மாதிரி ஒரு தாளம் போடுவாரா? உங்களை நம்பிதான் இறங்குறேன். உண்மைக்குமே நான் என்ன பாட்டு பாடலாம் அந்த தாளம் போடணும். அவன் போடலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க தான் இந்த மாற்ற மாதிரி இருக்கும்.
ஓடிவான் ஓடுவான்
ஏன் தாளமா ஏகத்தாளம் இல்லாம இருந்தா பிரச்சனை இல்லை. போடுவீங்களா? பாப்பா முதல்ல நல்லா இருக்கு. நானே உங்களை நம்பிதான் பாட சொல்றேன். நானு நான் பாடுவேன். கூலுசாமி தாளம் போடுற கையில பாப்பா முதல்ல. கூலுசாமி கூட உங்களா அப்புறம் சொல்றீங்க, அப்புறம் சொல்றீங்க, பேரை எடுத்துடல எடுத்துருவாங்கல. இந்த மாற்ற தூமையே கூட்டிட்டு அவனை செத்தலாம் அவனை. நீ கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை.
போடுறா.
ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுபேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்களிடமாறும் ஏனோ. வா வா.
இரண்டு சிங்கங்கள் மாற்றாங்க. ஒரு உரைக்குள்ள ஒரு கத்தி தான் இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்குமா? கேள்விப்பட்டிருக்க அந்த பழமொழி? யானை யாருன்னா அவங்க ரெண்டு பேரும், எலி யார் தெரியுமா? நானு. அவங்க இழைக்கணும், அவங்க ரெண்டு பேரும் இலக்க இலக்க நான் ஏறிக்கிட்டு அடிக்கணும். அவங்க வாயில நுர தள்ளணும்.
ஏன் இடிக்குள்ள நீ மாட்டணும்?
ஓ, இதுக்குள்ள கவுச்சி எடுத்துக்க எவ்வளவு மாட்ட சொல்லு முதல்ல. ஆமா, வந்து பாக்கட்டா, ஜெயிச்சு பாக்கட்டா. என்னன்னு நம்மளுக்கு வந்து எதையும் தெரியும்னு காமிக்க கூடாது. ஒரு மனிதனுக்கு மண்டை கணம் இருக்கலாம், மண்டையில கணம் இருக்க கூடாது.
ஆ.
மத்தவங்களுக்கு தான் மண்டையில கணம் இருக்கும். எனக்கு சும்மா இருந்தாலும் மறுபடியும் வாயை திறந்துடாங்க. எப்ப உட்காந்துருக்கான் ஆளு? நம்ம ஒரு வார்த்தை இருந்தாலும் ரெண்டு வார்த்தை விடுற மாதிரி இருக்காங்க. வாய ரெடியா இருந்தப்ப பூ உன்னைய கொண்டே அப்படியே எங்க அப்பா மகனை. அதனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அதானே பார்க்க அசந்து போகி நின்றாளா. அதானை பார்க்க அசந்து போகி நின்றாளா. அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.